ஒருவர் கொடுத்த துரோகத்தையும் ஒருவர் கொடுத்த அவமானத்தையும் மன்னிக்கும் அளவுக்கு நல்லவனாக இரு. ஆனால் மறக்கும் அளவுக்கு நல்லவனாக இருக்காதே. இன்று நீ எனக்கு செய்தது துரோகத்தின் வலி. நாளை நீ நம்பிய ஒருவர் உன்னை ஏமாற்றும் போது அதன் வலி உனக்கு புரியும். அன்பால் ஏமாந்தவர்கள் ஒருபோதும் அழிந்ததும் இல்லை. அன்பை வெறுத்து ஏமாற்றியவர்கள் இறுதி வரை நன்றாக வாழ்ந்ததும் இல்லை. ஏமாற்றிவிட்டோம், சந்தோஷமாக வாழலாம் என்று மட்டும் நினைக்காதீர்கள். உங்களுக்கும் அந்த நிலைமை வரும். வாழ்க்கை ஒரு வட்டம். நீ அடுத்தவருக்கு எதை கொடுக்கிறாயோ அதையே இறைவன் உனக்கு திருப்பித் தருகிறான். அது அன்பானாலும் சரி, துரோகமானாலும் சரி. தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள அடுத்தவரை கெட்டவராக சித்தரிக்கும் எவரும் நீண்ட நாள் நல்லவர் வேடத்தில் சுற்ற முடியாது. எப்படி கதறி கதறி அழுதாலும் எவ்வளவு கோடி கொடுத்தாலும் சரி, திரும்ப கிடைக்காத நாட்கள் நாம் தாய் தந்தையுடன் சந்தோஷமாக வாழ்ந்த நாட்கள்தான். கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரியும். ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை அது வேதனையின் வெளிப்பாடு என்று. தேவையில்லாத கற்பனைகள், தேவையில்லாத தேடல்கள், ஆடம்பர ஆசைகள், அர்த்தமற்ற கோபங்கள், அர்த்தமற்ற பேச்சுகள் அழகான வாழ்க்கையை சீரழித்துவிடும். பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகுங்கள். அதுவே தேவையில்லாத மன அழுத்தத்தை குறைக்கும். நம்மை மதிப்பவர்களை நாம் தேடி போகலாம், தப்பில்லை. ஆனால் நம்மை அலட்சியப்படுத்துபவர்களை திரும்பி கூட பார்க்கக்கூடாது. கோபத்தில் எடுத்தெறிந்து பேசும் சிலருக்கு ஒரு அரிய குணம் உண்டு. என்னவென்றால் அவர்கள் பிறருக்கு துரோகம் செய்யும் விடுவார்கள், பிறர் முதுகில் குத்தவும் மாட்டார்கள்.